Hi friends, Xiaomi அவங்களோட Mi nine மொபைலை இப்ப சைனால லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த மொபைல் Xiaomiக்கு ரொம்பவே சூப்பரான சீரியஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இது இந்தியாவுக்கு வருமா வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வராது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா இந்தியாவுக்கு வந்தா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஏன்னா இப்ப மார்க்கெட்ல இருக்கிற OnePlus போல மொபைல்களுக்கு செம்மையான காம்படிஷனா இருக்கும். OnePlus sixty விட ரொம்பவே பெட்டரா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம்.
நம்ம சேனல்ல வர வீடியோக்களோட அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Mi nine பார்த்த உடனே நமக்கு தெரியுறது பேக். அந்த பேக்கை பத்தி ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். பேக் பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா கிளீனா பண்ணிருக்காங்க. கிரேடியன்ட் டிசைன் பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. சைடு எல்லாம் கேவா இருக்கிறது இன்னமும் அந்த மொபைலுக்கு ஒரு லுக்கை கூட்டுது அப்படின்னே சொல்லலாம். பேக்கை பார்க்கும்போது அதுல இருக்கிற கேமராஸ் கண்டிப்பா கேமரா எல்லாருமே கவர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுல மூணு கேமரா கொடுத்திருக்காங்க. எம்ஐக்கு இதுதான் புது முயற்சி, மூணு கேமரா. ஆனா அந்த மூணு கேமராவுமே ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க. மூணு கேமராவும் யூஸ் பண்ற மாதிரி ஃபர்ஸ்ட் இருக்கிற பிரைமரி கேமரா உங்களுக்கு நாற்பத்தி எட்டு M B Sony I M X five eight six சென்சாரோட கொடுத்திருக்காங்க. F one point seven five அப்படின்ற பச்சை சைஸோட. செகண்ட் கேமரா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு sixty M B wide angle camera கொடுத்திருக்காங்க. தேர்ட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு எம்பி டெலிபோட்டோ கேமரா கொடுத்திருக்காங்க. இது உங்களுக்கு டூ எக்ஸ் ஆப்டிகல் ஜூமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மூணு கேமராவும் மூணு விதத்துல யூஸ் ஆகிற மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த கேமரா இருக்கிற பொசிஷனும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த பேக் கேமரா வச்சு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் சிக்ஸ்டி சூப்பர் ஸ்லோ மோஷன்ல வீடியோ எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இதுல நிறைய ஏஐ ஃபீச்சர்ஸ் இருக்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆட்டோ போக்கஸ் ரொம்பவே ஏஐ யூஸ் பண்ணி ஃபாஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸ்ல உங்களால வீடியோ ஷூட் பண்ண முடியும். ஆப்டிகல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இல்ல, இஏஎஸ் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. கூடவே உங்களுக்கு டிஸ்பிளேல ஒரு வாட்டர் டிராப் நாச் மட்டும் கொடுத்திருக்காங்க. கீழே சின்ன ரொம்பவே கம்மி பண்ணிருக்காங்க. பாக்குறதுக்கு டிஸ்பிளே ரொம்பவே அழகா இருக்கு. டிஸ்பிளே அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு six point four inch AMOLED display use பண்ணிருக்காங்க. இதுல உங்களுக்கு screen to body ratio ninety point seven percentage இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்புறம் AMOLED display எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு under screen finger print sensor எல்லாருமே ஈர்த்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால இங்க அண்டர் ஸ்கிரீன் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் யூஸ் பண்ணிருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எம்பி ஃப்ரண்ட் கேமரா கொடுத்திருக்காங்க. அப்புறம் இன்டர்னல்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல வந்திருக்கிற snapdragon eight fifty five சிப்போட வந்திருக்கிற மொபைல் இதுதான். முதன் முறையா எயிட் பிப்டி ஃபைவ் சிப்போட லான்ச் பண்ணி சேலுக்கு கொண்டு வந்தவங்க xiaomi தான் அப்படின்னு சொல்லும். snapdragon eight fifty five ப்ராசரோட இந்த மொபைலை லான்ச் பண்ணிருக்காங்க. எயிட் பிப்டி ஃபைவ் அப்படின்றதுனால ஃபைவ் ஜி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபைவ் ஜி இருக்கிற போது இல்ல, இப்போதைக்கு லான்ச் பண்ணிருக்க மாடல்ல அவங்க ஃபோர் ஜி சப்போர்ட்டோட தான் லான்ச் பண்ணிருக்காங்க. பேட்டரி பேட்டரி சுத்தி தான் நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க. இதுல மூவாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் தான் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஆனா உங்களுக்கு fast charging support twenty eight watt fast charging support கொடுத்துருக்காங்க. இதுல ஒயர்லெஸ் சார்ஜிங்கும் சப்போர்ட் பண்ணுது. ஒயர்லெஸ் சார்ஜிங் உங்களுக்கு டுவெண்ட்டி வாட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி வாட் ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்கிறதோட அவங்க ஒரு ஒயர்லெஸ் சார்ஜரையும் அறிமுகப்படுத்தினாங்க, ஒயர்லெஸ் சார்ஜிங் ஏறுற மாதிரி. இதனோட பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சைனீஸ் யுவானுக்கு லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்தியன் பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அல்லது ஆயிரத்தி நூறு ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும். கூடவே உங்களுக்கு ஒரு பவர் பேங்கையும் லான்ச் பண்ணாங்க, ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கிற மாதிரி. இந்த பவர் பேங்க்ல உங்களுக்கு பத்து வாட் வரைக்கும் ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பத்தாயிரம் எம்ஏஹெச்ல இதனோட பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி நாற்பத்தி ஒன்பது யுவான் பிரைஸ் பண்ணியிருந்தாங்க. இதனோட இந்தியன் பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு அந்த ரேஞ்சில் வரும். கண்டிப்பா ரெண்டுமே ரொம்பவே சூப்பரான ப்ராடக்ட். இப்ப ஒரு நார்மலா நம்ம ஒரு நல்ல ஒயர்லெஸ் சார்ஜர் வாங்கணும் அப்படின்னாலே நமக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சாலிடா ஈஸியாவே செலவாகும். ஆனா இப்படி இருக்கும்போது அவங்க ஆயிரம் ரூபாய்க்கு டுவெண்ட்டி வாட் சப்போர்ட் உள்ள ஒரு ஒயர்லெஸ் சார்ஜிங் லான்ச் பண்ணது ரொம்பவே சூப்பரா இருந்தது. அது மட்டும் இல்லாம கூடவே உங்களுக்கு பத்தாயிரம் எம்ஏஹெச்ல ஒரு பவர் பேங்க், அதுவும் ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டோட ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு லான்ச் பண்ணதும் ரொம்பவே சூப்பரான டீல் அப்படின்னு எனக்கு தோணுது. Six G B, sixty four G B, அப்புறம் four G eight G B, one twenty eight G B போல ரேம் வேரியன்ட்லயும் அவைலபிளா இருக்கு. இதனோட பிரைஸ் கண்டிப்பா நம்ம இதை பத்தி பேசியே ஆகணும். இவ்வளவு ஃபியூச்சர்ஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னா OnePlus கூட கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா அதை விட இதுல ஃபியூச்சர்ஸ் நிறையவே அதிகமா இருக்கு. ஒயர்லெஸ் சார்ஜிங்கா இருக்கட்டும், அது மாதிரி பேக் கிரேடியன்ட் டிசைனா இருக்கட்டும், அதுல இருக்கிற ப்ராசரா இருக்கட்டும், ட்ரிபிள் கேமரா செட்டப்பா இருக்கட்டும், எல்லாமே OnePlus விட உங்களுக்கு அதிகமா தான் கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க பண்ணிருக்கிற பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சைனீஸ் யுவானுக்கு லான்ச் பண்ணிருக்காங்க. இந்தியன் பிரைஸ்க்கு கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தொன்னாயிரம் ரூபாயில இருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும். கண்டிப்பா OnePlus முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்தியாவில சேல் ஆயிட்டு இருக்கும்போது முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கு இது உண்மையா ஒரு சூப்பரான டீலா இருக்கும். அல்லது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்தியாவில லான்ச் பண்ணாலுமே கண்டிப்பா சூப்பரான ஒரு டீலா இருக்கும் OnePlus compare பண்ணும்போது. இது கூடவே ஒரு எக்ஸ்ப்ளோரர் எடிஷன் லான்ச் பண்ணியிருந்தாங்க. Mi எயிட்லயும் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோரர் எடிஷன் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுல இருந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஒரு பேக் ஃபுல்லா டிரான்ஸ்பரண்ட்ல இருக்கிற மாதிரி, உள்ள இருக்கிற காம்போனன்ட்ஸ் வெளியே தெரியிற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான ஒரு எக்ஸ்ப்ளோரர் எடிஷனும் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதுல உங்களுக்கு டுவெல் ஜிபி ரேமும் two fifty six G B internal மெமரியும் கொடுத்திருந்தாங்க. கூடவே அதுல ஒரு தீமும் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த தீம் பேக் எப்படி இருக்கிறோ அதே மாதிரி ஃப்ரண்ட் இருக்கிற மாதிரி அவங்க ஒரு தீமை டிசைன் பண்ணி அதையும் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதுதான் Mi nine. கூடவே Mi nine S E அப்படின்ற மொபைலும் லான்ச் பண்ணியிருந்தாங்க ஒரு இருபத்தோராயிரம் ரூபாய் பிரைஸ்க்கு. அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா அதை பத்தியும் வீடியோ பண்ணலாம். ஆனா Mi nine கண்டிப்பா ஒரு சூப்பரான மொபைல் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இப்ப OnePlus sixty தான் எல்லாரும் விரும்பி வாங்கிட்டு இருக்கிற ஒரு நல்ல மொபைலா இருக்கு. இதை பார்க்கும்போது அதை விட ஒரு சூப்பரான டீலா இந்த மொபைல் தெரிஞ்சது. இது வரைக்கும் Mi அவங்களோட சீரீஸை இப்பெல்லாம் இந்தியாவுக்கு எடுத்துட்டு வரதே கிடையாது. Mi nine எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சூப்பரான டீலா இருக்கும். அது மட்டும் இல்லாம OnePlusக்கு ரொம்பவே சூப்பரான போட்டியா இருக்கும். அடுத்து வர OnePlusஓட நெக்ஸ்ட் எடிஷன் ரேட் கம்மியாகிறதுக்கு இது ஒரு வழியா இருக்கும்னு கூட சொல்லலாம். அதனால இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னாலும் என்ன பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.